வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிரும் செந்தன்மை பூண்டுலகம். இந்த அந்தணர்கள் அப்படிங்கிறது யாரை அடிப்படையாக வச்சு வணங்கினாங்க அப்படின்னா, சிவத்தை அடிப்படையாக வச்சு வணங்கினாங்க. அறத்திறங்களுக்கும் நீ அண்டமென் திசைக்கும் நீ திறத்திறங்களுக்கும் நீ தேடுவார்கள் சிந்தை நீ உறக்கம் நீ உணர்வும் நீ உட்கலந்த சோதி நீ மறக்குநாதன் என்கலன் மறப்பினும் குடிகொள்ளே அப்படின்னு சொல்லிட்டு சிவாகியம் பாடுறாரு. இவங்க எல்லாமே வந்து யாருன்னா ஈசனை தான் வழிபட்டுவாங்க. ஈசனுடைய அடியும் முடியும் கண்டவர்கள் அந்தணர் அப்படிம்பாங்க. அடினா பாதம் அப்படின்னு சொல்லி அவருடைய திருவடி தரிசனம் அப்படிம்பாங்க. இது வந்து இவங்களை தான் அந்தணர்கள் அப்படின்னாங்க. நீங்கள் வந்து நினைக்கிற மாதிரி பிராமணர்களை அவங்க சொல்றது ஈசனுடைய அடியும் முடியும் கண்டவர்கள் அந்தணர். அதான் அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிரும் செந்தன்மை பூண்டவர்களாகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து பிற்காலத்தில் வந்தவங்க தன்னுடைய இதை மாற்றிக்கிட்டாங்க. இந்த சைவ வைணவ போராட்டம் அப்படின்ட்டு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டோம்ல, இது மாதிரி அந்த விஷயத்தில் வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா, சிவத்துக்கு இடமில்லை அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. குருகுலம் அப்படிங்கிறது, இந்த குருகுலம் அழியறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலம் அப்படிங்கிறது வந்து பெண்ணை வந்து குறிக்கிறது. குலவது அப்படின்ட்டு, குலவதுன்னா பெண்மை, அந்த இயற்கை சார்ந்த வழிபாட்டு, இயற்கை தலைவி அப்படின்னு, அது சக்தி குலம் அப்படின்னு. சக்தினா குலவது அப்படின்ட்டு இவளுடைய கோட்பாட்டை எடுத்து தான் அவன் குருகுலம்னு வச்சுக்கிட்டு ஒரு மக்களை வந்து குழப்பிட்டு இருந்தாங்க. இந்த பிண்ட வேத சாத்திரம் அப்படிங்கிறது பார்த்தா, அதான் அந்த பஞ்சபூதங்களுடைய யுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் முடிச்சு வச்சு ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு போயிட்டாங்க. இந்த குலம் அப்படிங்கிறது வந்து யாரால் இயற்றப்பட்டது அப்படின்னா, பெண்மை அப்படின்னா தாய் சக்தி உமையவள் அப்படிங்கிறதால இயற்றப்பட்டது. அதனால தான் இங்கே இந்த குலத்தொழில் எல்லாமே வந்து இது சொல்வார். திருக்குறள்லையும் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நிலத்தின் தன்மை கால் காட்டும் காட்டும், குலத்தின் தன்மை வாய்ச்சொல் காட்டும் அப்படிம்பாங்க. ஏன்னா அவளால் இயற்றப்பட்டது இந்த உலகம் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி அதை அப்படி வச்சுருப்பார். அதனால் என்ன பண்ணியிருப்பாருன்னா, இந்த தாய்மை இலக்கணத்தை உலகத்தில் வந்து படர விட்டுட்டு தன்னுடைய இலக்கணத்தை வந்து குறுக்கிக்குவார். அப்போ எந்தெந்த விஷயங்களை வந்து நம்ம கடந்து வரோம் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஏன்னா மனத்தின் மாசை நீக்கியே மனத்துளே கறந்தது அப்படிம்பாங்க. மனத்தில் உள்ள அந்த அழுக்குகள், ஆசைகள் இதெல்லாம் நீக்கி தான் தமிழை வந்து வடிச்சிருப்பாங்க.
அதனால தான் தமிழ் நெறி வந்து கடைபிடிக்கிறது வந்து கடினம். அது வந்து ஒரு விரத முறை தான் தமிழ் நெறிகள் அப்படிங்கிறது. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஏனாந்தானான்னா அதை இது பண்ண முடியாது. இந்த தமிழ் நெறி அப்படிங்கிறது வந்து ஒருவனுக்கு ஒருத்தி, இதெல்லாம் வந்து நல்லொழுக்கம் உடைய அந்த விஷயங்களுக்கு தான் அது பொருந்தும். நம்ம வந்து நம்ம மாற்றிக்கணும், அந்த அறம் சார்ந்து நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம நம்மளை இது பண்ணிக்கணும். ஆனால் இந்த கலியுகத்தில் வந்து அது கடினமாக இருந்தாலும் உங்களுக்குள்ள அந்த மனப்போராட்டத்தோட போராடி தான் அதை மாற்றணும். என்ன காரணம் அப்படின்னா, கலிகாலத்தில் வந்து தீமைகள் வந்து அதிகம் பரவி நிற்கும் மனிதருக்குள்ள, அதாவது மிருகத்தின் இலக்கு அப்படிம்பாங்க. இதுதான் வந்து எனக்கு பெரும்பாலும் இது பண்ணிக்கிட்டு இதில் பின்ன பாதிக்கப்படுறது பெண் பிள்ளைங்களும் ஆண் பிள்ளைங்களும் நிறைய விஷயங்கள். ஏன்னா நீ என்னத்தை விதைக்கிறியோ அதுங்க தான் அடுத்த இதில் வந்து வரப்போ அதை கடைபிடிச்சி அப்போ தவறான சிந்தனைகள் வந்து அதிகமாக விதைக்கப்படுது. விதைக்கப்படுதுன்னா இந்த திரைத்துறை, அரசியல் இது சார்ந்தெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்கள் வந்து விதைக்கப்பட்டுட்டு. அதனால தான் இது வந்து கலிகாலம் அப்படின்னு பேர். கலிகாலம். இவங்க இன்றைக்கி அவங்க என்ன எழுதி வச்சாங்க கோரக்க சந்திர ரேகை அப்படிங்கிறது படித்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரியும். அதுதான் இன்றைக்கும் நடைமுறையில் நடந்துக்கிட்டு இருக்கு. முன்னும் பின்னும் முறைமை கெட்டு மூதறிய அண்ணாபுணான்னு இனச்சேர்க்கை வந்து பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோரக்க சந்திர ரேகை நூலில் எழுதி வச்சுருக்காங்க. முன்னும் பின்னும் முறைமை கெட்டு, ஒரு வரைமுறை இல்லாமல் மிருகத்தை விட கேவலமாக வந்து உணர்ச்சி பண்ணிக்குவாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு எதில் கோரக்க சந்திரரேகை நூலில் இருக்குது. இன்றைக்கி அதுதான் வந்து இவங்களும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த பதிவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா இந்த கமலஹாசனை பற்றி பார்ப்போம். ஏன்னா அந்த தசாவதாரம் படம் எடுத்து அவன் ரொம்ப குழப்பிக்கிட்டு இருந்தான். அதுக்காண்டி அடுத்த பதிவில் இந்த தசாவதாரம் அப்படின்னா என்னங்கிறது பார்ப்போம்.